ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் பட்டம் வென்ற தமிழக வீரர் குகேஷுக்கு முன்னாள் சாம்பியனான விஸ்வநாத் ஆனந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நமது செய்தியாளர் நாகராஜனுக்கு தொலைபேசி வாயிலாக விஸ்வநாதன் ஆனந்த் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
முதல்ல இது ஹிஸ்டாரிக்கல் ஒகேஷன். வரலாறுலேயே முதல் வாட்டி 18 வயசுல ஒரு வேர்ல்ட் சாம்பியன் இருக்கு. அதுவும் போன வருஷத்துல இருந்து நேரா சென்னையில குவாலிஃபை பண்ணி, அப்புறம் டொரண்டோல குவாலிஃபை பண்ணி அந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஆடி முதல் அட்டெம்ப்ட்லேயே ஜெயிக்கிறது செம்ம அச்சீவ்மெண்ட். இது இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப பெரிய நிகழ்ச்சி. வெரி ரெண்டாவது world champion from India, from Tamil Nadu and from Chennai also. Just huge achievement.
சரி, இப்போ சைனீஸ் பிளேயரை வந்து எதிர்கொண்டு விளையாடுறது அப்படிங்கிறது குறிப்பா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கடைசி சொட்டு வரைக்குமே ரத்தம் சிந்தி தான் விளையாடணும் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்பொழுது டிங்லிரனோட கிட்டத்தட்ட 14 கேம்ஸ் வந்து போராடி கடைசி கேம் வந்து வின் பண்ணியிருக்கிற அந்த கியூரியஸான மொமெண்ட், குறிப்பா அது ரொம்பவுமே பரபரப்பா இருந்துச்சு. ஸோ அந்த மொமெண்ட்டை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அது கொஞ்சம் எதிர்பார்க்காத போது வந்த டைட்டில். என்னன்னா, ஒரு 20 நிமிஷம் முன்னாடி கூட எல்லாரும் யோசிச்சிருந்தோம் இது டிரா போறதுன்னு. அப்புறம் திடீர்னு ஒரு நிமிஷத்துல கொஞ்சம் அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிங் ரிகவர் பண்ண முடியல. ஸோ இது நல்ல நியூஸ் மாத்திரம் இல்லை, ஹிஸ்டாரிக் நியூஸ் மாத்திரம் இல்லை, அது ரொம்ப எதிர்பார்க்காத போது வந்து நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருந்தது. அண்ட் கடைசி 14 கேம்ஸ் முழு மேட்ச் சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கு டிங்குக்கும் நிறைய பாராட்டணும். இந்த முழு வருஷம் அவர் ஃபார்மோட கஷ்டப்பட்டு இருக்காரு. ஆனா எப்போ அவசியமோ இங்க வந்து நல்லா எல்லாம் சண்டை போட்டு இந்த மேட்சை ஒவ்வொரு நாள் யார் ஜெயிக்க போறான்னு தெரியாத மாதிரி இருந்த மேட்ச். ஸோ டிங்கும் நல்லா பாராட்டணும் இந்த டைட்டில் டிஃபென்ஸை.